பார்த்தீங்கன்னா வந்தது ஆம்புலன்ஸில் தான் வந்தேன். ஸ்ட்ரெச்சரில் தான் வந்துட்டு இருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுக்குமே ஸ்ப்ரிண்ட்டு போட்டு தான் நடக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ப்ரிண்ட் எடுத்துகிட்டு நடக்க வச்சாங்க. இப்போ ஓரளவுக்கு என்னால் வந்து ஒரு ஆள் சப்போர்ட்டோட கொஞ்சம் நடக்க முடியுது இப்போது. அனைவருக்கும் வணக்கம். இவங்க என்னுடைய அம்மா, பெயர் வள்ளி, என்னுடைய பெயர் லோகேஷ். எனக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் தண்டரில் ஸ்விம்மிங்கில் டைவ் அடிக்கும் போது முதுகு தண்டு அடிபட்டிருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் மியாட்டில் தான் சர்ஜரி பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா C4 C5 C6 இந்த லெவலில் வந்து அடிபட்டு இருக்குது. எனக்கு பார்த்தீங்கன்னா பிசியோ வந்து மேண்டியாக எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்னுடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே ஒன் ஆஃப் the best பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் சர்ச் பண்ணும்போது சிவசக்தி Physiotherapy Hospital தான் வந்தது. அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மியாட்லேருந்து டேரெக்டாக டிஸ்சார்ஜ் ஆகி இங்கே வந்து அட்மிட் ஆகிட்டேன். பார்த்தீங்கன்னா வந்தது ஆம்புலன்ஸில் தான் வந்தேன். ஸ்ட்ரெச்சரில் தான் வந்துட்டு இருந்தேன். வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காலுக்குமே ஸ்ப்ரிண்ட்டு போட்டு தான் நடக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ப்ரிண்ட் எடுத்துகிட்டு நடக்க வச்சாங்க. இப்போ ஓரளவுக்கு என்னால் வந்து ஒரு ஆள் சப்போர்ட்டோட கொஞ்சம் நடக்க முடியுது இப்போது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, ஃபிக்ஸ் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் அவங்க உடனே வந்துடுறாங்க. நம்மளுக்கு இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா கேட் வாக்கிங் பார்த்தீங்கன்னா காலையில் 7 டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா 8, 8:30 கூட சம்திங் வந்துடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபி செக் பண்ணுறது இந்த மாதிரி டைம்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். தாஸ் சார், சாமி சாருக்கு மிக்க நன்றி. அது இல்லாமல் சிவசக்தி ஊழியர்களுக்கு அனைவருக்கும் நன்றி.